ஆசீர்வாதம் உங்க கையில இருக்குது அவன் நல்லா இருக்கணும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும் ஒரு வேத பகுதி நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் ஒன்று சாமன் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் அதனாலே பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான் யாரால இந்த சங்கீத கண்ணைய தாவிது அவர் வீணை எடுத்து வாசிக்கும் பொழுது தன்னோட இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து வாசிக்கும் பொழுது சவுளுக்குள்ள இருக்கக்கூடிய பிசாசுடைய பொல்லாத ஆவி இந்த பிசாசின் ஆவி சவுளை விட்டு நீங்கி சவுள் என்ன ஆகுறானா ஆறுதல் அடைகிறானா சுகம் அடைகிறானா யார் இந்த சவுல் இந்த தாவீதை துரத்தி கொண்டிருந்தவன் என் கண்பான தேடு பிள்ளைகளே யார் இந்த சவுல் இந்த தாவித எப்படியாயிலும் கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் வகுத்தவன் யார் இந்த சவுல் தாவிதுக்கு விரோதமான எல்லா ஆலோசனைகளையும் செய்து கொண்டு வந்தவன் அவனுடைய சுகமும் அவனுடைய பலனும் யார் கையில இருந்துச்சு தாவீதோட கையில இருந்துச்சு ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் நீங்க போகிற கம்பெனிக்கு ஆசீர்வாதம் நீங்க தான் உங்க மேனேஜர் உங்களுக்கு விரோதமா இருக்கலாம் ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றது நீங்க தான் உங்க வீட்டுக்கு நீங்க எதிரி மாறி இருக்கலாம் குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் நீங்க முட்டி போட்டு ஆபீஸ்ல தேவன் செய்வார் எவ்வளவு ஆச்சரியமான காரியம் பாருங்க உங்க சத்ருவை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்க வாயினால நீங்க சொல்லுகிற வார்த்தைகளை மட்டும்தான் தேவன் கேட்டு அவர் அற்புதத்தை செய்வார் அவருடைய ஆசீர்வாதம் உங்க கையில் இருக்குது அவங்க எதிர்காலம் உங்க கையில இருக்குது பயப்படாதீங்க சத்ரு எனக்கு முன்னாடி மேல எழும்புறானே அவன் எல்லாவற்றிலும் அப்படி இருக்கிறான் இப்படி இருக்கிறானே இல்லை இல்லை அவனுடைய பிடிமானத்தை கத்திர உங்க கையில கொடுத்திருக்கிறார் நீங்க சொல்லதான் தேவன் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் நீங்க சொல்ற காரியத்தை தான் தேவன் உங்க சத்ருட கையில கொடுப்பார் ஒரு நாள் சத்ரு பார்த்து பயப்படாதீங்க அவனை பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது உன்னுடைய எதிர்காலம் ஏன் கையில இருக்குது உன்னுடைய ஆசீர்வாதம் ஏன் கையில இருக்குது நீ நினைக்கிற நான் என்ன ஏதாவது செஞ்சிடலான்னு இல்லை இல்லை தேவன் விட மாட்டார் உன்னை என் கையில கொடுத்துக்கிறேன்னு சந்தோஷமா சொல்லுங்க எந்த சத்ரு உங்களை சேதப்படுத்த முடியாது எந்த சத்ரு உங்களை அழிக்க முடியாது எந்த சத்ரு உங்களுக்கு ஒரு காரியங்களை ஆலோசனை பண்ணி செய்யவே முடியாது காரணம் உங்களோடு இருக்கிறவர் பெரியவர் உலகத்தில் இருக்கிற அவனுக்குள்ள இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் தைரியமா சொல்லுங்க நீங்க சொல்றதுதான் சத்துடைய வாழ்க்கை நடக்குமே தவிர அவன் செய்வதல்ல உங்க வாழ்க்கை நடப்பது தேவன் உங்களுக்கு என்ன செய்ய விசித்தமா இருக்கிறாரோ அதை செய்வாராங்க இன்னைக்கு சத்ரு மேற்கொள்ளுங்கள் கத்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வாராங்க அதனால் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான இருப்பதால்